யூடியூப் சேனல் அனைவருக்கும் வணக்கம். நம்மோடு இணைந்துள்ள அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டேன்.
நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர்வட்டம் வடகரையாத்துர் என்ற இடத்துக்கு சோலார் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சோலார் போட்ட இடத்துல நிலம் பூர்த்தி எல்லாம் களிமண்ணாக இருந்தனால சிமெண்ட் பைப் நிறுத்தி உள்ளே தூண் நிறுத்தியிருக்கிறேன். பேனல் தூக்கி மேலே வச்சு எல்லாம் ஃபிட் பண்ணிட்டோம். லைன் கொடுத்து தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம். பேனல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு watts, pipe A C, double side mono half cut, motor B L D C. இதே சோலார் மோட்டருங்க. நாலஞ்சு டெலிவரி. மோட்டார் பிஎல்டிசி பவர் ஆயிரத்தி முந்நூறு வாட்ஸு, ஹெட்டு பத் பத்து மீட்ரு. மோட்டார் ஆன் பண்ண எம்சிபி பிரேக்கரு. மோட்டர் ஆன் பண்ணி தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம் வாங்க. மதியம் பன்னிரெண்டு மணி அளவில் தண்ணி மூணு இன்ச்சு பைப்பு தண்ணி எவ்வளோ ப்ரெஷராக வருது பாருங்கள். வாங்க கஸ்டமர்கிட்ட கேட்டு பார்ப்போம்.
உங்கள் பேருங்க?
பேர் மணியன், வடகரையாத்தூர், பரமத்தி வேலூர், நாக நாமக்கல்.
சரி.
இது சோலார் போடலாங்கிறதுக்காக இது மூணு ஹெச்பி மோட்ரு. தண்ணி இப்போ கொஞ்சம் வெய்ய மங்கலாகவே இருந்தாலுமே நல்லா தண்ணி வருது.
ஆ சரி.
ஈஸியாக நல்லா காடெல்லாம் நல்லா பாஞ்சுது.
தண்ணி பரவாயில்லைங்களா?
ஆ, பம்பு பரவாயில்ல.
ஆ சரி சரி, ரொம்ப நன்றி. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் அப்போ போகிற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். SUN SOLR POWERS மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.